திரு விஜய் அவர்கள் தான் நேர்மையானவர் என்றும் மற்றவர்களெல்லாம் நேர்மை இல்லாதவர்கள் என்றும் பேசிக்கொண்டிருந்த பேச்சுக்கு ஒரு எதிர்வினை ஆற்றியிருக்கிறது. இந்த வருமான வரி ஆய்வை நடத்தியதே IRS அதிகாரி திரு arun raj தான் என்று சொல்லுகிறார்கள். அபராதத்தை விதித்ததே அவர்தான் என்றும் அறிந்தவர்கள் சொல்லுகிறார்கள். இன்றைக்கு விஜய் தரப்பு நியாயம் என்று அதே அதிகாரி விளக்கம் கொடுக்கிறார். இது எப்படி நேர்மையான ஒன்றாக இருக்கும்? வருமான வரித்துறைக்கே ஒரு சங்கடத்தை ஏற்படுத்தக்கூடிய ஒரு விஷயமாக அமையும். டப்பா என்ஜின் அல்ல, டாப் என்ஜின் என்று சொல்லியிருப்பது, அவர் பிஜேபியை டாப் என்ஜின் என்று சொல்லுகிறாரா? பிஜேபிக்கு எதிராக ஒரு கருத்து சொன்னால் தவெக தலைவர் விஜய் ஏன் முந்திக் கொண்டு அதற்கு பதிலளிக்கிறார்?
தமிழக அரசியலில் தன்னை தூய சக்தி என தனக்குத்தானே கூறிக்கொண்டிருந்த நடிகர் விஜய் இன்று ஒரு ஊழல் சக்தி, கருப்பு பணத்தை பதுக்கும் மாபெரும் ஊழல்வாதி என அகப்பட்டிருக்கிறார். நீதிமன்றம் அவருக்கு தண்டனை அறிவித்திருக்கிறது. 1.5 கோடி அபராதமும் 15 கோடி கருப்பு பணத்தை மறைத்ததாக விஜய் அரசியல் வாழ்க்கைக்கு ஒரு கரும்புள்ளியை இன்று ஏற்படுத்தி இருக்கிறது. இது விஜய்க்கான கரும்புள்ளி மட்டுமல்ல, தமிழகம் முழுவதும் இருக்கக்கூடிய தாவேக்காவினருக்கு பேரிடியாக உள்ளது. அதிலும் அவரது இரண்டாம் கட்ட தலைவர்களாக பார்க்கப்படுபவர்களின் பின்னணிகள் இன்று வெட்ட வெளிச்சமாகி இருக்கிறது. இது குறித்து கொங்குநாடு மக்கள் தேசிய கட்சியின் பொதுச் செயலாளரும் திருச்செங்கோடு சட்டமன்ற உறுப்பினருமான ER Eswaran அவர்களோடு ஒரு நேரடி கலந்துரையாடல் வைக்க இருக்கின்றோம். வணக்கம் சார். நடிகர் விஜய் 15 கோடி ரூபாய் கருப்பு பணத்தை புலி படத்தின் பொழுது பதுக்கியதாகவும் அது வருமான வரி சோதனையில் அகப்பட்டது உண்மைதான் எனவும் அதற்காக அபராத தொகையை செலுத்த வேண்டும் என நீதிமன்றம் இன்று ஆணையிட்டு இருக்கிறது. இதை எப்படி பார்க்கிறீர்கள்?
வெகு நாட்களாக நீதிமன்றத்திலே இருந்த வழக்கு, வருமான வரித்துறையின் சார்பாக அவர் புலி படத்திற்கு வாங்கிய 15 கோடிக்கு வரி கட்டவில்லை என்பது மட்டுமல்ல, அந்த 15 கோடியை வருமானத்தை அவர் மறைக்க முயற்சித்திருக்கிறார் என்கிற பாணியிலே வழக்கு தொடுக்கப்பட்டிருக்கிறது. நீதிமன்றம் ஒரு தெளிவான தீர்ப்பை கொடுத்திருக்கிறார்கள். வருமான வரித்துறையினுடைய அந்த கிளைம் என்பது சரிதான். தாவேக்கவனுடைய தலைவர் அவர்கள் 1.5 கோடி ரூபாய் வரியை கட்ட வேண்டும் என்று சொல்லியிருக்கிறார்கள். இது திரு விஜய் அவர்கள் தான் நேர்மையானவர் என்றும் மற்றவர்களெல்லாம் நேர்மை இல்லாதவர்கள் என்றும் பேசிக்கொண்டிருந்த பேச்சுக்கு ஒரு எதிர்வினை ஆற்றியிருக்கிறது. அந்த தீர்ப்பு வந்தவுடனேயே விஜய் அவர்கள் ஒரு பேட்டி கொடுத்து அதை விளக்கி இருக்க வேண்டும். அது எப்படி நடந்தது என்பதையெல்லாம் கண்டிப்பாக விளக்கி இருக்க வேண்டும். அவருடைய கட்சியினுடைய கொள்கை பரப்பு செயலாளர், முன்னாள் IRS அதிகாரி, வருமான வரித்துறையிலே பணியாற்றியவர், அவரை வைத்து விளக்கங்கள் சென்னையிலே கொடுக்கப்பட்டிருக்கின்றன. எனக்கு தெரிந்தவரை இந்த வருமான வரி ஆய்வை நடத்தியதே IRS அதிகாரி திரு arun raj தான் என்று சொல்லுகிறார்கள். அப்போதுதான் அவருக்கும் விஜய் அவர்களுக்கும் பழக்கம் ஏற்பட்டது என்று சொல்லுகிறார்கள். இந்த 1.5 கோடி ரூபாய் அபராதத்தை விதித்ததே அவர்தான் என்றும் அறிந்தவர்கள் சொல்லுகிறார்கள். இன்றைக்கு விஜய் தரப்பு நியாயம் என்று அதே அதிகாரி விளக்கம் கொடுக்கிறார். இது எப்படி நேர்மையான ஒன்றாக இருக்கும்? அவர் ஒரு வருமான வரி துறையினுடைய உயர் அதிகாரியாக பணியாற்றியவர். பல இடங்களிலே இதை போல அபராதங்கள், மறைக்கப்பட்ட வருமானத்திற்கான வரி என்று போட்டிருப்பார். அப்ப எல்லாமே எதிர்த்தரப்பு நியாயம் என்று ஏற்றுக்கொள்ளலாமா? இது ஒரு மிகப்பெரிய எதிர்வினையை, அதிரடியை உண்டாக்கும் என்று நான் கருதுகின்றேன். நான் கேட்பதெல்லாம், புலிப்படத்தில் வாங்கிய பணத்தில் 15 கோடி ரூபாய் என்பது கணக்கில் இருந்து மறைக்கப்பட்டிருக்கிறதா, மறைப்பதற்கான முயற்சி நடந்திருக்கிறதா, அது உண்மையா என்பதை விளக்கிய திரு arun raj அவர்கள் விளக்கி இருக்க வேண்டும். ஆனால் அதை பற்றியெல்லாம் அவர் பேசவில்லை. இதிலிருந்து அவர்கள் தலைவரை காப்பாற்றுவதற்கு சட்டத்திலே இடம் எடுக்கிறது என்று ஒரு IRS வருமான வரித்துறை உயரதிகாரி பத்திரிகையாளரிடத்திலே இன்றைக்கு சொல்லுகிறார். இந்த விளக்கம் கண்டிப்பாக அவர் கொடுப்பதன் மூலமாகத்தான் அவருடைய நிலையை அவர் நேராக்கி கொள்ள முடியும்.
இன்று நீதிமன்றத்தால் குட்டு வாங்கியுள்ள விஜய்க்கு ஆதரவாக இன்று பத்திரிகையாளரை சந்தித்த முன்னாள் வருமான வரித்துறை அதிகாரி arun raj அவர்கள் விஜய்க்காக இன்று காப்பாற்ற முற்பட்டு இருக்கிறார். ஆனால் இந்த வருமான வரி கணக்கு, இந்த வருமான வரி வழக்கு போடுவதற்கு காரணமே arun raj தான் என்ற ஒரு தகவல் வெளியாகி இருக்கிறது. அதே arun raj இன்று அரசியல்வாதி ஆனவுடன் அந்த கருப்பு பணத்தை நியாயப்படுத்துகிறாரா? அது குறித்து உங்கள் கருத்து என்ன?
உண்மை அதுதானே. அவர் எத்தனை இடங்களிலே அவர் பணியாற்றிய காலங்களிலே எவ்வளவு இடங்களிலே ஆய்வுக்கு சென்றிருப்பார், எத்தனை இடங்களிலே மறைக்கப்பட்ட வருமானத்தை கண்டுபிடித்திருப்பார், அத்தனை இடங்களிலும் இவ்வளவு தொகை கட்ட வேண்டும் என்று வரி ஏய்ப்பை வெளிக்கொணர்ந்திருப்பார். அப்ப அப்படி இருக்கும் பொழுது இன்றைக்கு வருமான வரித்துறையால் போடப்பட்டிருக்கிற அந்த அபராதம், அந்த வருமான வரி என்பது சட்டப்படி செல்லாது என்கிற மாதிரி அவர் பேசும் பொழுது இது வருமான வரித்துறைக்கே ஒரு சங்கடத்தை ஏற்படுத்தக்கூடிய ஒரு விஷயமாக அமையும். இப்ப மக்களுடைய கேள்வி என்னவென்றால், வந்த வருமானத்தை மறைத்து வரியை ஏய்ப்பவர்கள், அதை மறைப்பதற்கு உடனிருந்து முயற்சிப்பவர்கள், இவர்கள் எப்படி ஒரு நேர்மையானவர்களாக எதிர்காலத்திலே இருக்க முடியும்? அந்த கேள்விக்கு அவர்கள்தான் பதில் சொல்ல வேண்டும்.
இந்திய அளவில் பாஜகவிற்கும் பிரதமர் மோடி அமித்ஷாவிற்கும் சிம்ம சொப்பனமாக தமிழக முதலமைச்சர் மு க ஸ்டாலின் இருந்து வருகிறார். அவர் பிரதமர் மோடிக்கு எதிராக அறிக்கை வெளியிட்டால் மோடிக்கு ஆதரவாக விஜய் தரப்பிலிருந்து அறிக்கைகள் வருகிறது. அப்பொழுது திமுகவினர் கூறுவது போல் பிஜேபியின் பி டீம் தான் தாவேக்காவா? உங்கள் கருத்து என்ன?
தவெக தரப்பிலிருந்து வந்து கொண்டிருந்தது. இப்ப கடைசியாக பார்த்தால் தாவேக்காவுடைய தலைவர் விஜய் அவர்களே அதை செய்திருக்கிறார். பிரதமர் மோடி அவர்கள் மதுராந்தகம் கூட்டத்திலே பேசும் பொழுது தமிழகத்திலே இரட்டை என்ஜின் ஆட்சி வரும் என்று சொல்லியிருந்தார். முதலமைச்சர் அவர்கள் அதற்கு பதிலளிக்கும் பொழுது, தமிழகத்திலே இரட்டை என்ஜின் ஆட்சிக்கு வாய்ப்பு கிடையாது, அந்த டப்பா என்ஜின் எல்லாம் தமிழகத்திலே ஓடாது என்று சொல்லியிருந்தார். அது பிஜேபிக்கு எதிராக, பிரதமர் மோடி அவர்களுடைய பேச்சுக்கு எதிராக தமிழ்நாட்டினுடைய முதலமைச்சர் அவர்கள் தெரிவித்த கருத்து. அந்த கருத்துக்கு தவெகவினுடைய தலைவர் எதிர்கருத்து சொல்லி இருப்பது, டப்பா என்ஜின் அல்ல டாப் என்ஜின் என்று சொல்லியிருப்பது, அவர் பிஜேபியை டாப் என்ஜின் என்று சொல்லுகிறாரா என்ற கேள்விதான் வரும். அதனால் பிஜேபிக்கு எதிராக ஒரு கருத்து சொன்னால் தவெக தலைவர் விஜய் ஏன் முந்திக் கொண்டு அதற்கு பதிலளிக்கிறார் என்பதை யாரும் உற்று நோக்காமல் இருக்க வாய்ப்பு கிடையாது. அதையெல்லாம் உற்று நோக்கும் பொழுது என்ன நடந்து கொண்டிருக்கிறது, பலரும் பிஜேபியினுடைய பி டீம் விஜய் என்று சொல்லிக் கொண்டிருக்கிறார்கள். அது உண்மையாக இருக்கும் என்ற சந்தேகம் வருமா வராதா? இது அவர்களே தேடிக்கொண்ட வினை என்றுதான் நான் கருதுகின்றேன். சென்சார் போர்டு படத்தை பார்த்திருக்கிறார்கள், ஒரு சில விஷயங்களை குறிப்பிட்டு சொல்லி இருக்கிறார்கள். பிறகு மேலதிகாரிகள் பார்வைக்காக ரிவ்யூக்காக இதை அனுப்ப வேண்டும் என்று எப்போதும் போல எல்லா படங்களையும் அவர்கள் செய்வதுதான். அவர்கள் சொன்னது போல மேலதிகாரிகளுடைய பார்வைக்கு ரிவ்யூக்கு இது சென்றிருந்தது என்று சொன்னால் அப்போதே அதில் எடுக்க வேண்டிய காட்சிகளை எடுத்துவிட்டு படம் வெளியாகியிருப்பதற்கான வாய்ப்பு இருக்கிறது. இடையிலே யாரோ அறிவுரையை கேட்டு அதற்கெதிராக நீதிமன்றத்துக்கு சென்றதுதான் இதில் உள்ள தவறு. ரிவ்யூ என்பது நார்மலாக நடக்கக்கூடிய ஒரு விஷயம். அதை தவிர்த்து நீதிமன்றத்துக்கு சென்றவுடன் இது வேறு கோணத்திலே பயணித்து விட்டது. இவர்களாகவே அந்த ஜனநாயகன் படத்தை வராதவாறு தன் தலையில தானே மண்ணை வாரி கொட்டி கொள்ளுவது போல அதை செய்து கொண்டார்கள் என்பதுதான் உண்மை. இப்போதும் அதுதான் நடந்து கொண்டிருக்கிறது. இதை அன்றே அதை செய்திருக்கலாம்.